எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் கேரளா ஸ்டைல் ரசகாலன் ரெசிபி எப்படி செய்யலாங்கிறத பார்க்க போகிறோம். நம்ம ஊரில் செய்யக்கூடிய மோர் குழம்பு மாதிரி தான் இருக்கும். குருவாயூர் கோயிலில் தினமுமே அன்னதான கூடத்தில் ரொம்ப பிரசித்தமான ரெசிபி இது. முக்கியமாக நம்ம வெயில் காலங்களில் நிறைய பூசணி, பரங்கி, தயிர் இதெல்லாம் சேர்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிடவும் நல்லாயிருக்கும். கொஞ்சம் திக்காக பண்ணிட்டிங்கன்னா அவியல் மாதிரி சைடிஷாக வச்சு சாப்பிட்லாம். இந்த அளவுக்கு டேஸ்ட்டான இந்த ரசக்காளான் எப்படி செய்யலாங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வீவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு எப்போதுமே சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. இந்த ரசக்காளான் பார்த்திங்கன்னா சாத்வீக உணவுன்னு சொல்லலாம். ரொம்ப காரமும் இருக்காது. இதுக்கு முக்கியமாக குருவாயூர் கோவில் எடுத்துக்கிறது பார்த்திங்கன்னா பரங்கிக்காவும் பூசணிக்காவும். நம்ம கிருஷ்ணரை தரிசனம் பண்ணிவிட்டு பிரதர்ஷனம் பண்ணிட்டு இருக்கப்பே பார்த்திங்கன்னா நிறைய பேர் சர்வீஸ் பண்ணுவாங்க. நிறைய பரங்கிக்காவும் பூசணிக்காவும் நறுக்கிண்டே இருப்பாங்க. கோவிலில் கொடுக்குற அன்னதானத்தில் கண்டிப்பாக தினமுமே இந்த ரெசிபி இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இதில் முருங்கைக்காய் சேர்க்கலாம், நேந்திரக்காய் சேர்க்கலாம், பீன்ஸ் சேர்க்கலாம். நான் இன்றைக்கி பரங்கி பூசணி ரெண்டையுமே தோல் எடுத்துகிட்டு ஒன்று போல் நறுக்கியிருக்கேன். இதை ஒரு வாணலியில் முதல்ல சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக அதுக்கு வந்து மோர் வேணும். கொஞ்சம் புளிச்ச தயிராக இருந்தாலும் பரவாயில்ல. ஒரு கப்பு நான் தயிர் எடுத்திருக்கேன். அதே கப்பாலேயே ஒரு கப்பு முதல்ல தண்ணி சேர்த்துக்கிறேன். மிக்ஸ் பண்ணி பார்த்துட்டு தேவைப்பட்டால் அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு 3 பச்சை மிளகா, சில்லி ஃப்ளேக்ஸ் ஒரு 5-6 வரமிளகாயை அப்படி 1-2 பொடிச்சுக்கோங்க. இது கூட மிளகுத்தூள், கொஞ்சம் மஞ்சப்பொடி, தேவையான அளவுக்கு உப்பு. உப்பு பார்த்திங்கன்னா ஒரு மீடியம் ஸ்பூனால் 1 டீஸ்பூன் உப்பு, கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கெட்டியாகவே இருக்குது, அதனால் இன்னும் கொஞ்சம் நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். அப்போ தான் உங்களுக்கு பரங்கி பூசணி வேகும், தண்ணி ரொம்ப சுண்டி இருக்காது. இன்னொரு 1 கப்பு சேர்த்துட்டேன். மூடி வச்சு 7 நிமிஷம் வேக வைக்கலாம். இது வெந்துன்னு இருக்க டைமில் நல்லா ஒரு பெரிய குழிக்கரண்டியில் ஒரு கரண்டி 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல், வறுத்த ஜீரகப்பொடி ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் பச்சையாக ஜீரகம் சேர்க்காம வறுத்த ஜீரகப்பொடியை சேர்த்து நல்லா வெண்ணெய் போல் அரைச்சின்னு வந்துடலாம். காய் வேக வைக்கிறப்பே ஒரு அரை டீஸ்பூனுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். 7 நிமிஷம் கழித்து பாருங்கள், நல்லா காயெல்லாம் வெந்திருக்கு. வெந்திருக்கான்னு கூட செக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அந்த அரைச்ச தேங்காவையும் வறுத்த ஜீரக பொடியும் சேர்த்துப்போம். கொஞ்சம் ஜாரை அலம்பிட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம். ரொம்ப நல்லாயிருக்கும். செய்யறது ரொம்ப சிம்பிள். திரும்பவும் சொல்கிறேன், உங்களுக்கு முருங்கைக்காய் சீசன் இருக்கிறப்பெல்லாம் தாராளமாக இது கூட முருங்கைக்காய், பீன்ஸ் எல்லாம் சேர்த்துக்கோங்க. அந்த நேந்திரங்காய் சேர்க்குறப்போ ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் கோவிலில் எப்படி செய்வாங்களோ அதே மாதிரி இந்த முறை நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். இந்த தேங்காவும் சேர்த்துட்டு ஒரு 3 நிமிஷம் கொதிச்சப்புறம் அடுப்புலேருந்து இறக்கி வச்சுடலாம். இதுக்கு ஒரு நல்ல தாளிதம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கேரளா ரெசிபினாலே தேங்காய் எண்ணெயில் தாளிதம் போடணும். நல்லா 2-3 டீஸ்பூன் எண்ணெய் தேங்காய் எண்ணெயில் கடுகு, கருவேப்பிலை, அடுப்பை நிறுத்திட்டு திரும்பவும் சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்க்குறேன்.
ரொம்ப லைட்டாக காரம் இருக்கும். உங்களுக்கு தேவைப்பட்டால் மிளகாத்தூள் கூட அந்த காய் வேக வைக்கிறப்ப சேர்த்துக்கலாம். ரொம்ப சிம்பிளான டேஸ்டான ரசக்காளன் நீங்களும் அவசியம் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக்ஸ் கொடுங்க. கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸ் போடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வீவர்ஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு எப்போதுமே சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. Thank you viewers.